உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
கனடாவில் அடுத்த வருடத்தின் இறுதியில் பாரிய அளவிலான புலம்பெயர்ந்தவர்கள் வெளியேற வேண்டிய நிலைமை ஏற்படும் என்று அந்நாட்டு புலம்பெயர்தல் துறை அமைச்சர் மார்க் மில்லர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு அவர்கள் வெளியேற வேண்டிய நிலைமைக்கு காரணம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பல மில்லியன் தற்காலிக அனுமதிகள் காலாவதியாகியுள்ளமையே காரணம் என்றும் அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற புலம்பெயர்ந்தர் குழு முன் விளக்கம் அளித்த மார்க் மில்லர், தற்காலிக அனுமதிகள் காலாவதியாகும் பெரும்பாலானோர் கனடாவிலிருந்து தாமாகவே வெளியேறக்கூடும் என்று கூறிய நிலையில், கன்சர்வேட்டிவ் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரானரும் சுமார் 4.9 மில்லியன் பேரின் தற்காலிக அனுமதிகள் காலாவதியாகும் நிலையில் அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதை கனடா அரசு எப்படி உறுதி செய்ய உள்ளது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்த மில்லர், தமது நாட்டிற்குள் வருவோரில் பெரும்பாலானவர்கள் தற்காலிகமாக வந்துள்ளதால் அவர்களுடைய அனுமதிகள் காலாவதியான பின் இங்கு தங்க அவர்களுக்கு உரிமை இல்லை. ஆகவே அவர்கள் தாமாகவே வெளியேறி விடுவார்கள் என்று கூறினார். அவ்வாறு தாமாக வெளியேறாதவர்களை புலம்பெயர்தல் அமைச்சகம் எப்படி கையாளப் போகிறது என்று ரொம் விடாமல் தனது கேள்வி கணைகளை தொடுத்தார். அவர்களை வெளியேற்ற கனடா எல்லை பாதுகாப்பு ஏஜென்சிக்கு உரிமை உள்ளது என்றும் மில்லர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தற்காலிக அனுமதி பெற்று கனடாவில் வசிக்கும் புலம்பெயர்ந்தவர்களுக்கு பெரும் சிக்கல் ஏற்பட போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.